natrinai padal. நெய்தல் நன்னன் கூந்தல் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வாயில் நேர்கின்ற தோழி தலைமகனை நெருங்கிச் சொல்லி, வாயில் எதிர்கொண்டது,உடனிலைக் கிளவி வகையால். பாடியவர்: பாடப்பட்டவர். தன் தாள் தாழை குடம்பை நோனாத் தண்டலை கமழும் வண்டு படு நாற்றத்து இருள் புரை கூந்தல் பொங்கு துகள் ஆடி உருள் பொறி போல எம் முனை வருதல் அணித்தகை அல்லது பிணித்தல் தேற்றாப் பெருந் தோட் செல்வத்து இவளினும் எல்லா எற் பெரிது அளித்தனை நீயே பொற்புடை விரி உளை பொலிந்த பரியுடை நன் மான் வேந்தர் ஓட்டிய ஏந்துவேல் நன்னன் கூந்தல் முரற்சியின் கொடிதே. மறப்பல் மாதோ நின் விரல் தகைமையே. ஏட நீ பிரிந்தக்கால் பெரிய தூற்றினையுடைய தாழை புதலினாலே கட்டப்பட்ட எமது சிறிய வீட்டின்கண்ணே நோனாத் தண்டலை கமழும் வண்டு படு நாற்றத்து இருள் புரை கூந்தல் பொறுக்க முடியாதபடி சோலையிலுள்ள புன்னை முதலாகியவற்றின் மலரை முடித்தலால் வண்டுகள் மொய்க்கின்ற நறுநாற்றத்தையுடைய இருளொத்த கூந்தலில் மிக்க துகள்படிய நிலத்திலே புரண்டு சாய்ந்தாற் போலாக எம் முன்னே வருந்துதலையுடையளாகி அழகழிந்த தன்மை யொன்றல்லாது நின்னை வசமாக்குதலைத் தவையாத பெரிய தோளையுடைய செல்வமகளாகிய இவளினுங்காட்டில் என்னை பெரிதும் நீ அன்பு செய்தொழுகா நின்றனை அங்ஙனமாயினும் நீ பிரிந்து சென்றதானது. அழகு பொருந்திய விரிந்த பிடரிமயிர்ப் பொலிவு பெற்ற விரைந்த செலவினையுடைய நல்ல குதிரைப் படைகளையுடைய பகையரசராகிய பிண்டன் முதலாயினோரைப் போரிலே தோற்றோடச் செய்த ஏந்திய வேற்படையையுடைய நன்னன் தான் அப்பகையரசரின் உரிமை மகளிரைப் பற்றி வந்து அவர் தலையை மழித்து அக்கூந்தலைக் கயிறாகத் திரித்து அக்கயிற்றாலே அப்பகைவரின் யானையைப் பிணித்த கொடுமையினும் கொடியதாயிரா நின்றது. ஆதலால் நினது வலிய தகுதிப்பாட்டினை யான் மறந்தே விடுகின்றேன் காண். சரம். தலைவன் பிரிவால் வாடும் தலைவி தோழனிடம் புலம்புகிறாள். தாழை புதரில் கட்டப்பட்ட வீட்டில் வண்டுகள் மொய்க்கும் கூந்தலுடன் அழகிழந்தவளாய் என் முன் வருகிறாள் தலைவி. செல்வச் செழிப்பு மிக்கவள், என்னை வசீகரிக்கத் தெரியாதவள். ஆனால் நீ அவளை விட என்னை அதிகம் நேசித்தாய். உன் பிரிவோ நன்னன் என்னும் மன்னன் பகை நாட்டு பெண்களின் கூந்தலை கயிறாக்கி யானைகளை கட்டிய கொடுமை விட கொடியது. உன் வலிமையை நான் மறக்கிறேன் என்று தலைவி கூறுகிறாள். இது தலைவனின் பிரிவால் தலைவியடையும் துயரத்தையும் ஆற்றாமையையும் காட்டுகிறது.